சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
பாஸ்கெட் தட்டி விடக்கூடாது.
பாஸ்கெட் நீங்களும்
தட்டி விட்டாச்சு கிளம்புங்க.
பாக்கெட்டுக்குள்ள வைக்க கூடாது.
அட போங்கய்யா, நீங்களும் உங்களுக்கும் வேலையே இல்ல.
பாக்கெட்டுக்குள்ள வைக்க கூடாது.
பாஸ்கெட் தட்டி எல்லா பாலும் பொறுக்கிட்டாங்க.
பாக்கெட்டுக்குள்ள வைக்க கூடாது.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியா.
பாத்து பாத்து, அடிபட்டு ரத்தம் வந்துரு போகுது, பாத்து.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
என்னடா நடக்குது இங்க?
என்னது தோமன்னுங்க சார்.
கோல்டன் அங்க இருக்கு.
இருக்கு, ஓரத்துல இருக்கு.
ஓ ஓ
ஓகே ஓகே.
சி, அதான் பிரச்சனையே. என்ன பிரச்சனை? இது பண்ணவே கூடாது, அவுட்டா.
சுத்தம் எப்படின்னு சூப்பர்ல.
பாரு Kamrudin பந்தை எடுத்து மீண்டும் பாக்ஸ்குள்ள போட்டதால
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ரெண்டு பேருமே இந்த டாஸ்கை விட்டு வெளியேற்றப்படுறீங்க.
சிரிக்காதா?
Karma, karma is a boomerang.
உங்களுக்கும் தான் சார்.
வன்மம் வீழ்த்தப்பட்டது.
அப்பா,
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
வன்மம்.
உங்க கெட்ட எண்ணமும் தான் வந்து வெளியில தெரிஞ்சது.
நீங்க தான் ஆரம்பிச்சீங்க.
Shut up.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
பாவம். ஏய், என்னடா அடிக்கிறா?
விளையாட்டுக்கு எவனாவது பண்ணிருப்பான், அதை போய் பெருசா நினைச்சுக்கிட்டு போய போய.
ரொம்ப குழந்தை மாதிரி பண்ணாதீங்க.
கை வைக்கிறீங்க? யார் நீங்க?
குழந்தை மாதிரி. ஏய், போடா, ஏய்.
யார் நீங்க?
ஏய், அடா உடானா பல்லெல்லாம் கழட்டிடும்.
யார் நீங்க?
கமருதீன்.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
என்னடா பண்ற? என் மேல கை வைக்கிற யார் அவ? யார் அவ? யார் அவ?
யாரா அவன்? நான் சொல்லல, பைத்தியம்.
என்னடா அவ கை வைக்கிறா என் மேல? என்ன கை வைக்கிற? நான் போய்
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா.
நீங்க எதுவும் பேசாதீங்க, அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன். ஆ?
அதுக்கு எதுக்குடா இப்ப பண்ண?
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க, இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம்.
நீ யார் என் மேல கை வைக்க? நீ யார் என் மேல கை வைக்க? நீ யார் என் மேல கை வைக்க?
ஊருக்கு நாலு செல்லாதவன் இப்படித்தான் திருவாங்க போலப்பா, உசுர வாங்குறாங்க.
அவள்தான் சொல்லி.
நீ யார் என் மேல கை வைக்கிற?
டேய், என்னடா பண்ற?
யார் சீப்பு?
அடி அடிக்க போறியா?
அடியா பாக்கலாம், சரியான ஆம்பளையா இருந்தா அடி.
அடிக்க போறியா?
Give respect, take respect. மரியாதை கொடுத்து மரியாதை.
லேடிஸ் மாதிரி நடந்துக்கிறவ.
அடே நீ வாய மூடுறா, உடனே எக்ஸ்பிளேஷன் நொட்டாதடா.
நீ யாரா முதல்ல?
ஏய், என் மேல கை வைக்கிற நீ யாரு?
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
நீ யாரு?
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா,
மூஞ்ச பாரு.
ஏய் சீப்பா.
ஆளு மூஞ்சும்.
போ.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
எனக்கு அப்பாலஜி வேணும், நான் விட மாட்டேன்.
அப்பாலஜிலாம் உன்கிட்டலாம் கேட்கவே முடியாது.
கிரீஷ்டப்பாவை எப்படி உதைச்ச?
கேட்கவே முடியாது.
எவன் கேப்பான்? எவன்டா கேப்பான்?
என்ன பண்ற?
நீ எதுக்கு இந்த பண்ற?
ஏய், அவன் பண்றதுக்கு நான்
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல நீங்க
ஒண்ணு இல்ல. டேய், இது கேமா என்னடா இது?
யோ, என்னையா இது?
ஏய், என் மேல கை வச்சானா?
ஏய், கை வச்சானா நீ
ஐயோ கடவுளே, இவன் முடிக்கவே மாட்டான் போலடா.
ஒண்ணும் இல்ல, காம் டவுன்.
என்னம்மா என்னம்மா ஏன் பதற? என்ன ப்ராப்ளம்?
Please calm down. Nothing.
என்ன?
தப்பு சொல்லல பாரு, காம் டவுன்.
ஏய் கிழவி, தூக்கி போட்டு நெஞ்சிலேறி மிதிச்சு போடு.
நீ ஏன் ரொம்ப ஓவரா பண்ற? உள்ள வந்து அவன் சொல்றதெல்லாம் கேள்வி.
பால் எடுத்தது தப்பாடி.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படிதான்டா பேசுவேன்.
கேம் அடி, அதுதான் கேம். நீ பண்ணது கரெக்ட் தான்.
ரெண்டு விஷயம் சொல்றேன். இது
இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன்.
எதுக்குடி அவன் அப்படி
இது வந்து கேமுக்கு பண்ணது கிடையாது.
கடப்படுறதா?
என்ன அடிச்சாடா அவ?
அடிச்சா நீ அவ்வளவுதான் அடிக்கணும். நீ எதுக்கு
அவள அடிக்கணும்டா. ரெட் கார்டு கொடுத்துருவாங்கடா.
அடிச்சா நீ அவ்வளவுதான் கேட்கணும்.
சாரி, நே புலாவா வந்துருச்சு.
புரியல. விமன் கார்டுல வாய் தவறி வந்துருச்சு. நீ அடிச்சா அவ்வளவுதான் கேட்கணும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.